கொள்கைன்னு சொன்னா பிறப்புக்கும் எல்லா இருக்கின்றீங்க. பிறப்புக்கும் எல்லா இருக்கிறது கொள்கை கிடையாது, அது ஒரு திருக்குறள். நீட் தேர்வை ஒழிக்கணும்னு சொல்றீங்க, அது கொள்கை கிடையாது, அது ஒரு இஷ்யூ. அப்படி உங்க கொள்கை என்ன? இப்போ திமுகனா திராவிடம் இருக்கு, பாஜகனா இந்திய தேசியம் இருக்கு, நாம் தமிழ் கட்சினா தமிழ் தேசியம் இருக்கு, கம்யூனிஸ்ட்னா பொதுவுடைமை இருக்கு, மக்கள் நீதி மய்யத்து கூட சென்டரிஸ்ட்னு ஒன்று இருக்கு. உங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டேன். கொள்கையை கடைசி வரைக்கும் லயோலாமணி சொல்லவே இல்லை. லயோலாமணி பா வந்து பேசுறதெல்லாம் வந்து ஆகச்சிறந்த கருத்துன்னு அவரும் நம்பிக்கொண்டிருக்கார், தவெகவும் நம்பிக்கொண்டிருக்கு. அவர் தவெகவை குசிப்படுத்துறதான் பேசுற ஒழிய மக்களை ஜஸ்டிஃபை பண்ண, மக்களுக்காக பேசுற. நாங்க பேசுறது மக்களுக்காக. நாங்கள் தவெகவை நோக்கி விமர்சனம் செய்யல, கேள்வி எழுப்புறோம். கொள்கை என்னங்கிறது விமர்சனமா? கேள்வி. செங்கோட்டையன் படத்துல சட்டப்பையில இருக்க ஜெயலலிதா படம் நாளைக்கு கருணாநிதி படமாக மாறுமா திமுக காரன் வந்தான்ங்கிறது விமர்சனம் கிடையாது, கேள்வி. கேள்வியை தான் எழுப்புறோம். கேள்வி போகும்போது எங்களை மட்டுமே விமர்சனம் பண்றாங்கன்றாங்க. அதே மேடையில தங்க தமிழ்ச்செல்வன் இருக்கும்போது மணிப்பூர் கலவரத்திற்காக பேசக்கூடிய திமுக ஏன் பரந்தூருக்கும், ஏன் தூய்மை பணியாளர்களுக்கும், ஏன் மேல்மா விவசாயிகளுக்கும் பேசல? இங்க தொடர்ச்சியாக அங்கே கௌரி லங்கேஷையும் ஆனந்த் டெல்டும்டேவையும் ஸ்டான்சாமியும் கைது பண்ணுவது போல, கௌரி லங்கேஷை சுட்டுக் கொள்வது போல, அங்கே கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுவது போல, இங்கே இந்த ஆட்சியில் எங்கள் மீது பல வழக்குகள் பாய்ச்சப்பட்டிருக்கு. ஏன் என் மேலேயே பதினாலு வழக்கு குண்டசனம் பாய்ச்சப்பட்டிருக்கு. அங்க அவங்க எப்படியோ இங்க இவங்க எப்படி, அங்க பாஜக இங்க திமுக என்ற விமர்சனத்தை அதே விடல வச்சேன். அதுக்கு தங்க தமிழ்ச்செல்வனும் பதில் சொல்லல, மற்ற யாரும் பதில் சொல்லல.